ஜல்லிக்கட்டுக்கு தடையை நீக்குவதற்கான சட்டத்தை தமிழக அரசு நிறைவேற்றியது தொடர்பாக இசையமைப்பாளர் ஹிப் ஹாப் ஆதியுடன் நமது செய்தியாளர் லாவண்யா நடத்திய கலந்துரையாடலை இப்போது பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டுக்கான சட்ட திருத்தம் சட்டப்பேரவையில் வந்து தற்பொழுது நிறைவேறி இருக்கிறது. தற்பொழுது நம்மிடையே ஜல்லிக்கட்டுக்காக தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த இசையமைப்பாளர் ஆதி இருக்கிறார். அவரிடம் கேட்போம். சார் வணக்கம். இந்த சட்ட திருத்தமானது வந்து தற்பொழுது வந்து நிறைவேறி இருக்கிறது. இந்த நிலையில நீங்கள் வந்து போராட்டக்காரர்களுக்கு முன்வைக்கக்கூடிய செய்திகள் என்ன?
செய்தியில் ஜெயிச்சிட்டோம். இது நேற்றே நாங்கள் ப்ரெஸ் மீட்டில் சொன்னோம், நம்ம ஜெயிச்சிட்டோம், நீங்கள் தாராளமாக வீட்டுக்கு போகலாம். ஏன்னா நிறைய தகவல் வந்துச்சு, இது மாதிரி அசம்பாவிதம் நடக்க போகுது. எங்களுடைய நோக்கம் என்னென்னா 3 அமெண்ட் பிசிஏ அமெண்ட் பண்ணிட்டாங்க, ஜல்லிக்கட்டு நிரந்தரமாக வேண்டும், நடந்துருச்சு. அதை விட முக்கியமான குறிக்கோள் நேற்று என்னவா இருந்துச்சுன்னா, மத்தியானத்துலேருந்து மாணவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து விடக்கூடாது. அதனால தான் நேற்று உடனடியாக ப்ரெஸ் மீட் டிக்ளேர் பண்ணி உடனடியாக நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னு சொன்னால் நிறைய மாணவர்கள் பல ஊர்களில் கலைஞ்சிட்டாங்க. அதனால் இன்றைக்கி நடக்கிற வயலன்ஸ் வந்து கண்டிப்பாக மாணவர்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்பதை நான் மீடியா கிட்ட ஒரு ரிக்வஸ்ட்டாக வைக்கிறேன். மாணவர்கள் அவர்கள் புரட்சி போராட்டத்தில் வென்று விட்டார்கள்னு கண்டிப்பாக இந்த சரித்திரத்தில் பதிச்சிருங்க. இன்றைக்கி நடந்த வயலன்ஸ்க்கும் மாணவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. மாணவர்கள் வென்று விட்டார்கள். உலகமே உற்று பார்த்து கொண்டிருக்கும் ஒரு புரட்சி போராட்டம் இது நல்ல வகையில் முடிவடைந்தது. மாணவர்கள் புரட்சி என்றுமே வெற்றி பெறும் என்ற சரித்திரத்தை மீண்டும் மீண்டும் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள் நம் இளைஞர்கள். இந்த வெற்றி அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்பதையும் மீண்டும் வலியுறுத்திக் கொள்கிறேன். இதில் வந்து இங்கே வந்து என்னை விட்னஸ் பண்ணதுக்கு அழைப்பு விடுத்திருந்தார்கள். அதுக்கு ரொம்ப அரசாங்கத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வந்து உட்காந்து லா பில் பாஸ் ஆகிறத ஒரு சரித்திரத்தில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு மொமெண்ட்டில் நானும் ஒரு பங்கெடுத்திருக்கேன் அப்படிங்கிற ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நீங்க குறிப்பா இந்த பில் பாஸ் ஆகும்போது நீங்க பார்த்து குறிப்பிட்டிருந்தீங்க, அதுல இருக்கக்கூடிய முக்கிய சரத்துக்கள் என்ன? ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இதை வந்து மாற்றி, அதாவது இது வந்து நிரந்தர தீர்வு அல்ல என்பது போன்றான பிரச்சாரங்கள் வந்து முன்வைக்கப்படுகிறது. இது நீங்க வந்து நிறைவேற்றியதை வந்து நேரில் வந்து கண்கூடாக பார்த்திருக்கிறீர்கள். இதுல இருக்கக்கூடிய முக்கிய சரத்துக்கள் என்ன? இது வந்து எவ்வாறு வந்து நிரந்தர தீர்வு அப்படிங்கிறதையும் வந்து வலியுறுத்துறது.
இல்லைங்க, நம்ம பிரச்சனை நினச்சுன்னா அந்த குரூவல்ட்டி ஆக்ட் தான் பிரச்சனையாக இருந்துச்சு. அதை அமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் இதுமேல் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதாவது எல்லாரும் வைத்த கோரிக்கை பிசி அமெண்ட் பண்ணோம், அதை அமெண்ட் பண்ணியாச்சு. ஸோ இனிமேல் இதை தடுக்க வழி இல்லை. நிரந்தர வெற்றி பெற்று விட்டோம் என்பதை மாணவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஜல்லிக்கட்டுக்கான நிரந்தர தீர்வு வந்து கிடைத்தாகிவிட்டதாக இசையமைப்பாளர் ஆதி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் மாணவர்கள் தங்களுடைய போராட்டங்களை வந்து கைவிட வேண்டும் என்றும், தொடர்ச்சியாக இது போன்ற வன்முறை சம்பவங்கள் வந்து மாணவர்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் வந்து அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் லாவண்யா, News 7 Tamil, சென்னை.